அண்ணா, இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடானே?
அவளே ஒரு ரெண்டு வருஷம் குட்டியா
ரெண்டு வருஷம். உங்க ஆட்டுல கிடந்ததா?
ஆட்டில் கிடந்தது.
ஆட்டுல மத்த ஆடுகளுக்கு ஜோடியா போட்டிருந்தீங்க.
ஆமாம்,
சரி, இப்போ இது பல்லு எப்படி?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான். சரி, கொம்பு ஒரு நேரம் உருவி இருக்கும் கொம்பு.
ஒரு ஒரு படுங்க.
சரி, இதெல்லாம் இன்னும் எத்தனை வருஷம் நம்ம ஆட்டுக்கு பயன்படுத்திக்கலாம்?
நான் பத்து வருஷம் பயன்படுத்திக்கிறேன்.
இன்னும் பல்லு ரெண்டு பல்லு தானே, இந்த கடை சேர்ற வரைக்கும் வச்சுக்கலாம்.
ரெண்டு வருஷம் கடைச்சேரி வச்சுக்கலாம்.
சரி, இப்போ இது என்ன விலை சொல்றீங்க?
இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லி.
இருபத்தி ரெண்டு ரூபா நீங்க சொல்ற விலை.
ஆ ஆமாம்
யாராட்டும் கேட்டாங்களா வியாபாரி மக்கள்?
ஆமாம், பதினெட்டு ஐநூறு கேட்டாங்க.
பதினெட்டு ஐநூறு வரைக்கும் வந்துட்டேன், பரவாயில்லையா? சரி, இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கீங்க? விடாம வச்சிருக்கீங்க.
நான் இருபது ரூபாடா கொடுத்துருவோம்.
இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா வேணும், வந்தாதான் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். சரி, ஆயிரத்தி இருபதனாயிரம் ரூபா வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு என்ன லாபம்? ஏதாட்டும் ஒரு கணக்கு இருக்கணும்ல, கணக்கெல்லாம் வாங்க மாட்டாங்களா?
ஆட்டுக்கு வாங்கி விட்டா நல்ல லாபம்.
ம் ம்
கை வளர்ப்பாங்கன்னா ஒரு அஞ்சு ரெண்டு ரூபா மூணு ரூபா கிடைக்கும். ரெண்டு ஆ கிடைக்கும்.
கிடைக்கும், அவங்களுக்கு காசு கிடைக்கும் கண்டிப்பா.
மூணு ரூபா கிடைக்கும்.
மூணு ரூபா கிடைக்கும்.
மூணு ரூபா கிடைக்கும்.
இது என்ன குட்டி, என்ன ரகம் இது?
இது கருவானே.
கருவா.
ஆமாம், கடா குட்டி.
கருவா கடா குட்டி. எத்தனை மாசம் குட்டி இதெல்லாம்? இது எத்தனை மாசம் குட்டி?
இது அவ்வளோதான், ஒரு மாதத்துக்குள்ளதான் வரும்.
ஒரு மாசத்துக்குள்ளதான் இருக்கும்.
ஆ, பால் போட வேண்டியிருக்கும்.
பால் போட வேண்டியிருக்குமோ? எவ்வளவு நாள் பால் போட வேண்டியிருக்கும்?
இது எப்படி இன்னும் ஒரு மாதம் பால் போடணும்.
இன்னும் ஒரு மாசம் பால் போடணும்.
இன்னும் ஒரு மாதம் பால் போடணும்.
இந்த குட்டியை வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க. ஏன் வீட்டுல ஆடு மாடு எதுவும் கிடக்கா?
அது இது பிரியப்பட்டு வளர்க்குறதுக்காக வாங்கியிருக்கோம், ஆசைக்கு
ஆ, பால் வாங்கி போட்டீங்கன்னா இன்னும் ரெண்டு குட்டி விலை வந்துருமே.
வாங்கி வாங்கி தான் போடணும்.
ஆ சரி, முட்டுக்காக வாங்கிட்டு போறீங்க.
ஆசைப்பட்டாச்சுல. முட்டு கடாக்கான
முட்டுக்குன்னா அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு இதுல?
இந்த க கலரு குட்டி நல்லா நெடுவமான குட்டி,
ஆ ஓஹோ,
அதனால தான் இது இப்போ நாலு ரூபாய்ன்னு வாங்கியிருக்கோம்.
என்ன விலைண்ணே? நாலாயிரம்.
நாலாயிரம்.
எவ்வளோ விலை குறைச்சிங்க வியாபாரிட்ட?
அவர் ஆறாயிரம் சொன்னார்.
ஆ
தனியாக பிரித்து கேட்டேன். பத்து குட்டி வச்சிருந்தாரு.
சரி, ஒத்த குட்டின்னு விலை ஒரு குட்டி கொடுக்க மாட்டாங்களே பெரும்பாலும்.
ஒ இந்த ஒரு குட்டி கேட்கவும் ஆறாயிரம் கொடுங்கன்ட்டாரு. கொடுக்க மாட்டேன்.
ஆ
அதனால தான் அந்த விலை நாலாயிரம் ரூபா.
நாலாயிரம் ரூபா. சரி, ஆசைக்கு விலை கிடையாது.
ஆசைக்கு விலை கிடையாது.
சரி, அப்ளக் கருப்பு வெள்ளை. இது வந்து என்ன ரகம்ண்ணே? இது இந்த நாட்டுக்கடா வருமா எப்படி? நாட்டுக்கடா. பல்லு நாலு பல்லு. இல்ல, முப்பது ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கேள்வி வரல, வந்தா கொடுப்பாங்க. சிவகங்கை. இங்க இருந்து எத்தனை கிலோமீட்டர்?
இங்க இருந்து ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்.
நூத்தம்பது கிலோமீட்டர். அவ்வளவு தூரத்துல தாண்டி எவ்வளவு குட்டிகள் பிளான் பண்ணி நீங்க வந்தீங்க சந்தைக்கு வாங்கணும்னு?
சந்தையில ஒரு முப்பது குட்டி வாங்கலாம்னு வந்தோம்.
சரி, எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
இருபது குட்டி வாங்கியிருக்கோம்.
இருபது. எல்லாமே இந்த தரத்துல வாங்கியிருக்கீங்களா, இதை விட வேறமா?
ஆமா, எல்லாமே இந்த தரம். இது எல்லாமே இந்த தரம் தான்.
இது என்ன ரகம்? பொட்டா எப்படி?
இது வந்து நாட்டுக்குட்டியில சேர்ந்தது.
நாட்டுக்குட்டி.
ஆ.
எல்லாரும் பொட்டுக்குட்டி தானே விரும்பி வாங்குவாங்க.
நாங்க வந்து வளர்க்கறதுக்கு கோயிலுக்கு, இது வந்து கோயிலுக்கு வாங்குறது.
வள ஓ, கோயிலுக்கு.
ஆமா, பொட்டுக்குட்டி வளர்க்கறதுக்கு வாங்கியிருக்கோம்.
சரி
அது ஒரு பதினஞ்சு குட்டி வாங்கியிருக்கோம்.
சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இதெல்லாம் ஒரு ரெண்டு மாச குட்டி இருக்கும்.
ரெண்டு மாசம் குட்டி இருக்கும். இதெல்லாம் ஜோடி என்ன விலைண்ணே?
இது சோடி வந்து ஆறு ரூபா.
ஜோடி ஆறாயிரம்.
ஆமா,
சரி, விலைகள்லாம் எப்படி இருக்கு சந்தையில?
சந்தையில விலையெல்லாம் அதிகம் தான்.
அதிகம் தான்.
ஆமா, நாங்க வாங்குறது.
இன்னும் எவ்வளவு நாள் கழிச்சு இதை விற்பனை கொண்டு வருவீங்க?
இது நாங்க இன்னும் ஒரு ஏழு எட்டு மாசம் வளர்ப்போம்.
ஏழு எட்டு மாசம்.
அடுத்த மழை காலம் வந்தோன்னே வித்துருவோம்.
சரி, எல்லா செலவும் போக நமக்கு என்ன கிடைக்கும் ஒரு குட்டியில?
அது குட்டி விற்கிற பொறுத்து இருக்கு.
ஒரு ஆவரேஜா ஒரு மினிமம் இதை எதிர்பார்த்து நம்ம இந்த இதுக்கு குறைச்சு கொடுக்க மாட்டோம்னா ஒரு அஞ்சு ரூபா கிடைக்குமா ஒரு குட்டியில?
ஒரு குட்டியில கிடைக்கும் நாலாயிரம் ஐயாயிரம்.
கிடைக்கும் ஐயாயிரம். இருந்து வரீங்க?
திருச்சியிலங்கண்ணா.
திருச்சியில இருந்து.
ஆமாம் ஆமாம், உங்க சேனலை பார்த்து வந்தேங்க.
ஆடு வாங்கணும்னே வந்தீங்களா? அப்படியா?
ஆமா, ஒரு வருஷமா பார்த்துக்கிட்டு இருந்தேங்க.
சரி,
சரி, எப்படியோ ரூட்டை கண்டுபிடிச்சி இந்த பொட்டுக்குட்டி மேல ஆசைப்பட்டு வந்தேன்.
வந்திருக்கு. எவ்வளவு ஆடுகள் வாங்கிருக்கீங்க?
ரெண்டு தான் இருக்கு. ரெண்டு தான் வாங்கிருக்கேன்.
ரெண்டு. இந்த செம்மறியில பொட்டு குட்டி வாங்கிருக்கீங்க ரெண்டும்.
ஆ, பொட்டுக்குட்டி வாங்கியிருக்கேன்.
சரி, ரெண்டு கடா குட்டி தானா?
ரெண்டு ரெண்டும் கடா, ரெ- ரெண்டும் கடா குட்டிங்க.
பார்த்து இழுக்காதீங்க. ரெண்டும் கடா குட்டி. அப்படி என்ன திருச்சியில இருந்து இங்க வந்து இந்த ஆடுகள் மேல உங்களுக்கு புரியும்?
இந்த இந்த மாதிரி போ- இந்த இந்த- இந்த மாதிரி பொட்டுக்குட்டி அங்க கிடைக்கலங்க.
கிடைக்கல.
ஆமாங்க, அது மயில மயிலம்பாடி தான் கிடைக்குதுங்க பொட்டுக்குட்டி.
சரி சரி.
அதனால ஆசைப்பட்டு வளர்க்கலான்னு வந்தேங்க.
ஆசைக்கா இல்ல ஒரு தொழிலா எடுத்து செய்யலாம்னு பாக்கலாம்?
இல்ல, ஆசைக்கு ஆசைக்கு வளர்க்கலான்னு. மயிலம்பாடி குட்டி ஒரு அஞ்சாறு குட்டி இது அங்க திருச்சியில சமயபுரத்துல வாங்கினேங்க.
சரி,
உங்க சேனலை பார்த்துக்கிட்டு இப்போ பொட்டுக்குட்டி வா வாங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. சரி, இந்த ரெண்டு குட்டி என்ன?
ஏழாயிரம். ஏழாயிரங்க.
ரெண்டு குட்டி ஏழாயிரம், ஒரு குட்டி மூவாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஆமாங்க ஆமா.
சரி, ஓரளவு திருப்தி அமைஞ்சிட்டானே.
திருப்தி அமைஞ்சிச்சுங்க.
இன்னும் எத்தனை குட்டி வாங்கணும்னு பிளான் பண்ணிருக்கீங்க?
நான் ஒண்ணு வாங்கணுங்க, நான் ஒண்ணு இல்லாட்டி ரெண்டு, விலைக்கு தகுந்த மாதிரிங்க.
சரி, பஸ்ல கொண்டு போறீங்களா எப்படி?
இல்ல இல்லைங்க, வே- வேனு இந்த வேன்ல தான் போவாங்க, வேன்ல தான் போவாங்க.
வேன்ல ஏதாட்டும் உங்க ஊர் வேன்ல பார்த்து போட்டு விடலான்னு.
ஆ ஆமாங்க, திருச்சி.
சரி, எத்தனை மாசம் குட்டினா இருக்கும்?
ஆ, இது ஒரு மூணு மாசம் மூன்றரை மாசம் இருக்கும்.
மூணு மூன்றரை மாசம் இருக்கும்.
ஆ,
என்ன ஒரு குட்டி வாங்கிருக்கீங்க, என்ன காரணம்? எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
இந்த கிடாய் பார்க்கணும், இல்லை பிடிக்க வேண்டியிருக்கு. ஒன்று ஒன்று தான் பிடிக்கும்.
சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆ, எங்களுக்கு பாவாநகரம், வடகரை பக்கம் பாவாநகரம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க? வாவாங்குளம், தென்காசி. சரி, இது என்ன என்ன காரணத்துக்காக இந்த குட்டிகளை பிடிக்கிறீங்க?
பாவாநகரம்.
அடுத்த பண்டிகைக்கா வளர்க்குறீங்க.
இது வந்து அடுத்த ஆ அடுத்த வருஷம் வளர்க்குறது.
சரி, என்ன விலை அந்த ஒரு குட்டி என்ன விலை?
இந்த ஒரு குட்டி ஏழாயிரத்தி இரநூத்தம்பது.
ஏழாயிரத்தி இரநூத்தி ஐம்பதுங்கிறது விலை.
இரநூத்தி ஐம்பது.
சந்தையில குட்டிகள் வரதெல்லாம் எப்படி இருக்கு?
வரத்து இன்னைக்கு கம்மி தான். போன வட்டத்தை விட இது கம்மியாக தான் வந்திருக்கு.
கம்மியா தான் இருக்கு.
போன வட்டம் கூடுதல் வந்துச்சு, பரவாயில்லாம போச்சு வேலை.
ம்,
இந்த வட்டம் கிடா வரத்து இல்லாதனால கூடுதலாக இருக்கு விலை, கூடுதலாக இருக்கு.
விலை கொஞ்சம் கூடுதலா இருக்கு. ரெண்டு குட்டி ஜோடி என்ன விலைன்னு இருக்கிறாங்க?
இது ரெண்டும் ஜோடி சேர்த்து பத்து ரூபாண்ணே.
ஜோடி பத்தாயிரம். நீங்க சொல்ற விலையா?
ஆமாம், நாங்கள் சொல்கிற விலை ஒரு கேள்வி வந்து ஏழு ரூபா வரைக்கும் கேட்குறாங்க.
சொல்ற விலை. கேள்வி எவ்வளவு கேக்குறாங்க? ஏழுன்னா மூவாயிரம் டிஃபரன்ஸ்ல கிடக்கு.
ஆ, நாங்கள் வந்து ஒரு ஒம்பது ஒம்பது ரூபான்னா அதை கொடுப்போம்.
ரொம்ப கீழே கிடக்கு. ஒன்பது ரூபா வந்தா கொடுத்துடலாம். ஒரு குட்டி நாலாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த ரேட்டு வந்தா கையில கொடுத்துடலாம்.
ஆ, எங்களுக்கு கட்டுப்படி ஆகிற ரேட்டு அதான். ஆமாம் ஆமாம், மாதிரி ரெண்டுமே நல்ல மாதிரி.
நல்ல மாதிரி. ஆ, இருக்கீங்க. நாலும் வாங்கியாச்சு. எல்லாமே இந்த மாதிரி பொட்டு ரகத்துல தான் வாங்கிருக்கீங்களா?
ஆமா, புற்றாத்தான்.
இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள்னு இருக்கும்? மூணு மாசம் குட்டி. எல்லாம் கிடா குட்டி. இதெல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஜோடி
ஜோடி எட்டாயிரம். சரி, விலைகள்லாம் எப்படி இருக்கு? மதுரையில இருந்து வந்திருக்கீங்களா குட்டி வாங்கணும்னு? விலைகள்லாம் எதிர்பார்த்த மாதிரி இருக்கு. கடா குட்டியா?
ரெண்டு கடை குட்டி.
ரெண்டுமே கடா குட்டி. சரி, இதுல எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்?
மூணு மாதம் குட்டி.
மூணு மாச குட்டி. சரி, இந்த ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா?
ரெண்டு தான் வாங்கி.
சரி, ரெண்டு சேர்த்து என்ன விலைண்ணே?
ஒன்பது ஐநூறு சொன்னாங்க, எட்டாயிரம் ரூபாய்.
ஒன்பது ஐநூறு சொல்லிட்டு இருந்தாங்க, நீங்க எட்டு ரூபாய்க்கா?
ஆமாம்,
எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரி, விலை எப்படின்னா இருக்கு? பரவாயில்லையா எப்படி?
ஏதோ பரவாயில்ல பசங்க.
சரி, என்ன பர்பஸ்க்காண்டி இதை வாங்கியிருக்கீங்க?
இது வளர்க்குறது
இல்ல ஒரு பொழுதுபோக்குக்கா, இல்ல வளர்த்து ஒரு பட்டியல் கிட்டியல் விற்கிறீக்கா?
ஒரு பண்டிகைகளுக்கு வளர்க்குறது.
ஆ
வருஷத்துக்கு வந்தால் வீட்டு பண்டிகைகளுக்கு
ஆ வீட்டுக்கா விற்கிறீக்கா?
விற்கிறது இல்லை வீட்டுக்கு.
வீட்டு யூஸ்க்கே பயன்படுத்திக்க வேண்டியதான்.
ஆமாம், நம்ம வளர்த்து திருப்தியாக.
சரி, நம்ம வளர்த்து நம்ம திருப்தியா போயிடும். குட்டி பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஆமாம், பொட்டை குட்டிண்ணே.
பொட்டை குட்டி.
ஆமாம், ரொம்ப பொடி குட்டி, ரெண்டு நாள் ஆகுண்ணே.
குட்டி போட்டு ரொம்ப சின்னதா இருக்கு. நேற்று போட்டதா முந்தா நேற்று போட்டதா? ரெண்டு நாள் இருக்கும். சரி, என்ன விலை சொல்றீங்க?
தொள்ளாயிரம் ரூபா சொன்னோம்ண்ணே.
தொள்ளாயிரம் ரூபா.
ஆமாம், அறநூறுவா வரை கேட்காங்க.
கேள்வி அறநூறு ரூபா வரைக்கும் கேட்காங்க. இன்னும் எவ்வளவு?
அவ்வளோதான்.
ஒரு நூறுரூவா வந்தா கையில் கொடுத்துடலாம்.
ஒரு நூறுரூவா இருந்தால் கொடுத்துடலாம்.
நூறுரூவா வந்தா கொடுத்துடலாம். இதெல்லாம் எவ்வளவு நாள் பால் போட வேண்டியிருக்கும்?
இது ஒரு இன்னும் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் குறையாம பால் போடணுங்க.
ஆஹ் ஆனா நம்ம விலைக்கு பால் வாங்கி போட்டா ரொம்ப விலை கூடிருமே.
விலை ரொம்ப கூடிரும் கண்டிப்பாக. நம்ம மாடு ஆடு மாடு மாடு வச்சிருந்தா போதுமே, போதும்.
ஆஹ் மாடு ஆடு வச்சிருக்கிறவங்களுக்கு போதும், வளர்த்துடலாம்.
ஒரு மாடு வச்சிருந்தா பாச பாசமாக வளர்த்தலாம்.
எத்தனை நாள் கரெக்டா எத்தனை நாள்ல இறையில கடிக்கும்?
கரெக்டாக ஒரு மாதம் இனிக்கி அடிக்க ஆரம்பிச்சிருந்தேன்.
ஒரு மாசம் கடிக்க ஆரம்பிச்சு.
பைய அப்படி கையை அடிக்க அடிக்க ஆரம்பிச்சிடும். ம்.
எட்டயபுரம் பொட்டுல கண் கருப்புன்னு. சரி, இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் பக்கத்துல வச்சுக்க?
எத்தனை மாசம் வாங்கியிருக்காங்க? ஆறாயிரம் ரூபாய்க்கு.
ஆறாயிரம் ரூபாய். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இங்க மதுரை.
மதுரை. ஆறாயிரம் ரூபாய்க்கு. இதுக்கு இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டி?
எனக்கு ஒரு அஞ்சு மாசம் இருக்கும்.
அஞ்சு மாசம் குட்டி.
ஆமாண்ணே.
இதெல்லாம் பொட்டுல என்ன ரகம்?
என்ன பொட்டு பொட்டு குட்டி, ஒரிஜினல் ஒரிஜினல் பொட்டு குட்டி, ஒரிஜினல்.
பொட்டு ஒரிஜினல் பொட்டு தான். சரி, என்ன விலை சொல்றேன்? கொஞ்சம் விலையை பார்த்து சொல்லுங்க.
ஜோடி ப விலை ஜோடி பதினஞ்சு சொன்னேன்.
ஜோடி பதினஞ்சு சொல்ற விலை.
ஆமா, பதிமூணு கேட்காங்க.
கேள்வி எவ்வளவு எனக்கு? பதிமூணு கேக்குறாங்க.
ஆமா.
பரவாயில்லாத விலைக்கு எடுத்து கேட்டுருக்காங்களே, ஏன் விடல?
இல்ல, குட்டி சூப்பர் குட்டி, குட்டி சூப்பர் குட்டி, குட்டி சூப்பர் குட்டி.
கொடுத்துட்டீங்களா கொடுக்கலையா?
இல்ல இல்ல இல்ல, இன்னும் கூட ஒரு ஐநூறு கொடுத்துடலாம்.
இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்கீங்க? ஐநூறு. பதிமூணு ஐநூறுக்கு வந்தாதான் கொடுப்பீங்க.
ஆமா.
விற்க தான் கொண்டு வந்திருக்கீங்க.
கொண்டு வந்துருக்கோம், இங்கே தான் கொண்டு வந்துருக்கோம்.
எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க? பக்கத்துல வச்சுக்கோங்க.
குட்டிகள்லாம் ஒரு நிறைய குட்டிகள் இருக்கு என்கிட்ட.
சரி
கேள்விதான் ரொம்ப தரமட்டமாக கேட்குறாங்க.
சரி
இன்னைக்கு மரியெல்லாம் நிறைய இருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு விற்பனை இல்லை.
சரி சரி. குட்டிகள் சந்தைக்கு வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு?
வரப்பு இன்னைக்கு நல்ல வரத்து, ஆனால் விறுவிறுப்பு இல்லை, சந்தை விறுவிறுப்பு இல்லை,
ஆஹ் ரொம்ப நாள் கழிச்சு நிறைய குட்டிகளை பார்த்த மாதிரி இருக்கு. ஆஹ் வியாபாரம் விறுவிறுப்பு இல்லை. ஏன் வெளியூருக்காரங்கெல்லாம் வரலையா வாங்குறதுக்கு?
வரலை.
ம் விலை கீழே கேட்குறாங்களோ?
பூரா கறிக்கடைக்காரங்களா தான் இருக்காங்க. ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் விசேஷமா இல்லை.
ஆ விசேஷமாக இல்லை.
இருபது. இருபதுக்கு இந்த கடாவா வாங்கிட்டு போறீங்க. சரி, இதெல்லாம் பல்லு போட்டா பல்லு போடலையா?
பல்லு போடலாம்.
பல்லு போடல. கொம்பு ஒரு நேரம் உரி இருக்குமோ?
இன்னும் உருவலை.
சரி, இதெல்லாம் ஒரு பத்து மாசம் குட்டி இருக்குமா?
கூட இருக்கு,
கூட இருக்கும். இப்போ அந்த இதுக்கு இந்த கடை சரியா இருக்கும்ண்ணே?
சரியா இருக்கு.
என்ன விலைண்ணே?
பதினாலு ஐநூறு.
பதினாலாயிரத்தி ஐநூறு. ரெண்டு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், ரெண்டு தான்.
ரெண்டு. இது வந்து என்ன ரகம்? மயிலம்பாடியில் வருமா எப்படி பொட்டுல வருமா? அடிகருப்பு, அடிகருப்பு மயிலம்பாடி இது என்ன? ரைட்டு. இது ராக்குட்டியா? ரைட். ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்க. இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டின்னு இருக்கும்?
மூணு மாதம், நாலு மாதம்.
மூணு நாலு மாதம் இருக்கும்.
ஆ, நாலு மாதம்.
சரி, என்ன விலைக்குண்ணே வாங்கியிருக்கீங்க?
பன்னெண்டு ரூபாய்ண்ணே.
பன்னெண்டாயிரம். ஜோடி வந்து பன்னெண்டாயிரம். பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்கீங்கன்னா அப்போ என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சிங்க?
பதிமூணு ரூபா பதினாறு.
பதிமூணு ரூபா சொன்னாங்க.
ஆமாம்
குட்டிக்கு ஐநூறுரூவா குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், அவ்வளோதான்.
அவ்வளோதான் குறைக்க முடிஞ்சது.
அவ்வளோ அவ்வளோ கிராக்கி தான்.
கிராக்கி தான். நீங்கள் எதிர்பார்த்த என்ன விலை என்ன எதிர்பார்த்தீங்க?
நாங்கள் ஒரு பத்து ரூபா பத்தரைக்கு எதிர்பார்த்தோம்.
சரி, கொஞ்சம் கூட்டிட்டு
பத்து பத்தரைக்கு எதிர்பார்த்தோம். ஆமாம், ஒரு ஆயிரம் ரூபா.
எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க?
இன்னும் ஒரு மூணு மாதம் கழித்து கொண்டு வரோம்.
மூணு மாதம் கழிச்சு.
அவ்வளோதான்.
கொஞ்சம் ஒரு லாபத்தில் கரெக்டாக கையில் கொடுத்துடலாம்.
ஆமாம் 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 ஆமாம். இது ஒரு இதை பார்க்குறதுக்கு எங்களுக்கு ஒரு ட இதுன்னு சொல்கிறது, காலையில் எழுந்துச்சி இப்படி பார்க்க செய்ய இது அப்படி இது பண்ணுறது, அது ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ,
அதுதான் என்னுடைய இது. பெரிய இதில் பெருசாக ஒன்றும்.
நல்ல ஒரிஜினல் கன்னியாடு. குட்டி கிடையாதோ? குட்டி கிடையாது. ஆடு சென்னையாக இருக்குமா? எப்படி சென்னை எத்தனை மாதம் இருக்கும்?
நாலு மாதம் இருக்கு. பத்து நாள் பத்து இருபது நாள் வரும்.
பத்து இருபது நாள் ஈனிரும். சரி, பல்லுலாம் எப்படி இருக்கு? பல்லு நல்லா இருக்கு. இந்த ஒன்று தான் வாங்கினீங்களா? என்ன விலை அண்ணாச்சி?
பதினஞ்சாயிரம் ரூபா.
பதினஞ்சாயிரம். விலை எப்படி இருக்கு சந்தையில்?
ஒரு நல்ல ஆடு விலை தான்.
நல்ல விலை. இந்த